வணக்கம், ஆயிஷா செய்திகள். நான் உங்கள் ஆனந்தன். பட்டதாரி ஆசிரியர் பணி நியமன பட்டியல் வெளியிட தடை, மதுரை ஹைகோர்ட் உத்தரவு. இதற்கு ஒரு காரணம் என்னென்னா, மதிப்பெண் வழங்கியதில் குளறுபடி உள்ளதாக வழக்கு. இந்த வழக்கு மதுரை கோர்ட்டில் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கோட நோக்கம் பாருங்கள். பட்டதாரி ஆசிரியர் பணி நியமன தேர்வில் ஆங்கில பாடத்துக்கு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கும் பின்னர் வெளியிடப்பட்ட இந்த தேர்வின் வினா விடையில் உள்ள தகவல்களுக்கும் நிறைய குளறுபடிகள் உள்ளன. இவ்வளோதான். இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அனைத்து ஆசிரியரும் புரிஞ்சுக்கணும். இந்த வழக்கு தொடர்ந்தவர்களில் பார்த்தீங்கன்னா ஆங்கில பாடத்தை மட்டும் தான் குறிப்பிட்டிருக்காங்க. மற்ற எந்த பாடத்தையும் பெரிய அளவில் குறிப்பிடலை. அதனால் மற்ற பாட ஆசிரியர்கள் கலக்கமடையதிலோ பயப்பட தேவையில்லை. இந்த பர்டிகுலரான சப்ஜெக்ட்டுக்கான அந்த விடையில் சரியான விடையை வந்து கொடுத்துட்டாங்கன்னா மற்ற எல்லா பட்டியலும் வெளியாகப்படும். அதனால் சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலுக்கு சென்ற அத்தனை ஆசிரியர்களும் பயம் இல்லாமல் நம்பிக்கையாக இருக்கலாம். Geography department, botany department, zoology department and physics, chemistry, அப்புறம் தமிழும் மேக்ஸ், இந்த பாடங்கள்லாம் பெரிய அளவிலான வழக்குகள் இங்கே இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா தேர்வில் இடம்பெற்ற 13 வினாக்களுக்கு எந்த பதிலை தேர்வு செய்திருந்தாலும் மதிப்பெண் வழங்கப்படும். 13 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. 11 வினாக்களுக்கு 3 பதில்களில் ஏதாவது ஒன்றை தேர்வு செய்தால் மதிப்பெண் வழங்கப்படும் என்று தேர்வு வாரியம் அறிவித்திருந்தது. இது வந்து ஏற்புடையதல்ல அப்படின்னு வந்து நீதிபதி கூறியிருக்காங்க. இறுதி விடைத்தாள் அடிப்படையில் பணி நியமன பட்டியல் வெளியிட தடை விதிக்க வேண்டும். வல்லுநர் குழுவை ஏற்படுத்தி ஆய்வு செய்து இறுதி விடைத்தாள் பட்டியல் வெளியிட வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பாடத்தோட இறுதி விடைத்தாள் குறிப்பு வரணும். அந்த இறுதி விடைத்தாள் குறிப்பின் அடிப்படையில் பெறப்படுகின்ற மதிப்பெண் இருக்கும். அந்த மதிப்பெண் அடிப்படையில் அந்த பாடத்திற்கு சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் சில மாற்றங்கள் ஏற்படும். மற்ற அளவு பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படாதுன்றது இதிலிருந்து நாம் புரிஞ்சுக்கணும். அதனால் விசாரணையின் முடிவில் கடந்த பிப்ரவரி மாதம் நடந்த பட்டதாரி ஆசிரியர் பணி நியமன தேர்வில் அடிப்படையில் இறுதி பணி நியமன பட்டியல் வெளியிட இடைக்கால தடை விதிக்கப்படுகிறது. இந்த வழக்கு குறித்து ஆசிரியர் தேர்வாரிய தலைவர் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டிருக்காங்க. இதுதாங்க இந்த வழக்கோட தகவல். மீண்டும் அடுத்த தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர.